ஆடி முடிந்து வந்தால் அப்புறம் தான்டா சோறு. நீ ஆடி முடிச்சு போட்டு வா. அந்த ஒரு சன் பயிர் கழுவுறதுக்கு கம்பத்தில் ஆடுறான் மனிதன். அப்பயா ஆடி கயிற்றுல ஆடுறான் அப்படின்னா அப்புறம் தான் ஒரு ஆடி முடிச்சுட்டு வரங்கிற.
வயிற்ற மனசு நீங்கள் கைத்தில் இறங்கி வந்து அப்புறம்.
அது வரைக்கும் அந்த கஞ்சிக்கோசரம் பாவம் ஆடி பண்ணா அதை பற்றியெல்லாம் பண்ணி காமிக்கிறான். அப்படியெல்லாம் இந்த வயிற்ற வளர்க்கறதுக்காக மனிதன் இந்த உடம்பு எடுத்துட்டு ஏன் இந்த உடம்புங்கிறத எடுக்கத்தானே நாம் இத்தனை கஷ்டப்பட்டு இந்த வயிறு வளர்க்குறோம். இந்த உடம்பே எடுக்காம இருந்தா நம்மளுக்கு பிணி இல்லை, சீக்கு இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை, ஒன்றும் கிடையாது. இந்த உடம்பு எடுத்து எடுத்து என்ன மிச்சம் உனக்கு? என்ன பண்ணுனா இது வரைக்கும் கஷ்டப்பட்டோம், பெண்ணா பிறந்தோம், ஒருத்த ஆளுக்கு பிடிச்சி கொடுத்தா அவன் பிடிச்சி இடுப்புல துணி இல்லாமல் இழுத்தா வேறு தர தர தரன்னு ஐயோ சாமின்னு அழுதா. நான் பேர் பார்த்து காயத்துக்கு சிரித்தேன், அதான் மிச்சம். அவன் பொண்டாட்டி கட்டினா கஞ்சி இல்லாமல் சீட்டாடுவேன், அப்படி பண்ணுவேன். நான் பாவி சீட்டாடே குழந்தை விட்டு கஞ்சி இல்லாமல் தானே பிடிச்சி மயிறு பிடிச்சி கூப்புவேன் நாலு, அதான் மிச்சம். அப்புறம் இவன் கஞ்சி இல்லாமல் குடிச்சு போட்டு கஞ்சி இல்லாமல் ரோட்டுக்குள்ளே எங்கேயோ படுத்து கிடப்பான். அப்போ பிறந்து ஆணாக பிறந்து பெண்ணாக பிறந்து என்ன வாரி எடுத்தீங்க? இந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தான் மிச்சம். பிறகாமல் இருந்துட்டா நமக்கு தொல்லை இல்லையே. அதுக்காக இனிமேல் பிறவி வேண்டாம். நாம் ஏன் பாடுபடணும்? பணக்காரராகிறதுக்கோ, நாம் இந்த ஒரு சொத்தை பிடுங்கிறதுக்கோ, மாடி கட்டி வாடுறதுக்கோ, பக்கத்து காட்டுக்காரனை ஏமாற்றி வாங்குறதுக்காக அல்ல நம்ம நாளை. இனிமேல் பிறவாம வேண்டும். எனக்கு இந்த துன்பம் வேண்டாம், போதும், பிறந்ததெல்லாம் போதும், பிறந்தவன் அவதிப்பட்டது போதும், இனி பிறவி வேண்டாம் எனக்கு இறைவா அப்படிங்கிறதுக்காகத்தான் இது நான் பிறந்து அழுத்தேன். அது பட்டினத்தார் சொன்னார், அன்னையும் பெற்றெழுத்தாள், அக்கினி சுற்றெழுத்தது, சுற்றத்தார் அழுதழுத்தார், நானும் பிறந்து பிறந்து இழைத்தேன். எம்பெருமானே, அம்மா மண்டி போட்டு மண்டி போட்டு எத்தனையோ பிறவி என்னை பெத்தா, நானும் பிறந்து பிறந்து எடுக்கிற சிக்கி கஷ்டப்பட்டேன். அக்கா சுற்றத்தார் பூரா அழுது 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 ஓஞ்சாங்க, அக்கினி சுட்டு சுட்டு அழுதது அழுத்தது, இனி எனக்கு இந்த பிறவி வேண்டாம் அப்படின்னு பட்டினத்தார் அழுகிறார். அப்படி மக்கள் வந்து எல்லாம் பார்க்குது, ஏன் நிறுத்திக்கிறது இல்லை? அதோட என்ன சொல்றாரு? தாய்க்கு அழுகிறார். முந்தி தவங்கிடந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்தி சரியா துளை நடஞ்ச பெற்றெடுத்து ஏந்தி முறை தந்தாலே நான் எப்புறப்பின் நான் காண்பேன். அப்ப முந்தி சிறகிலிட்டு அதை காப்பாற்றி அந்த குழந்தையை, பால் எங்க இருக்குன்னு தெரியுமா, எடுத்து நம்ம கையில் பிதுக்கி விட்டு வாயிலை கொடுத்து காப்பாற்றி சீராட்டி தாளாட்டி காப்பாற்ற தாய் மரணமான நான் எந்த பிறப்பிலும் தாயை காண்பேன்னு அழுதார்.